இங்க பாரியா, இப்ப காலையில 6 மணிக்கு வேலைக்கு போறியா, சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும், சரியா?
ஓவர் டியூட்டி பார்க்க சொன்னா
ஓவர் டியூட்டி பார்க்க கூடாது. அதெல்லாம் நீ ஏன் பாக்குற? அதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
சம்பளம் மட்டும் அதிகமாக கேட்பான்.
என்ன?
ஒன்றும் இல்லை, ஆரம்பி.
மதியத்துக்கு சாப்பாடு கொடுத்து விடுவேன். நான் செஞ்ச சாப்பாடு தான் நீ சாப்பிடுற. ஹோட்டல்ல ஏதாவது வாங்கி சாப்பிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க. அப்புறம் இன்னைக்கு சம்பளம் வாங்குவில்ல, அதை கரெக்டா என்கிட்ட கொண்டாந்து கொடுக்குற. அதுல ஒரு ரூபா குறைஞ்சது வீட்டுக்கு நீ வந்தீன்னா பேயாட்டம் ஆடிவிடுவேன்.
இப்போ மட்டும் என்ன மனுஷன் இருக்கிற?
ஆ?
இல்லை, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
மாமா, அக்கா உங்களை இப்படி மிரட்டுது, நீங்க அமைதியா போறீங்க?
அட உடுப்புல, ஓவரா பேசுகிற வாயும் ரோட்டில் சுற்றுற நாயும் கண்டிப்பாக ஒரு நாள் அடி வாங்கும். வெளிநாட்டில் புருஷன் தூங்குறதுக்கு முன்னாடி நெத்தியில் முத்தம் கொடுத்து பொண்டாட்டிங்க தூங்க வைப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் புருஷங்காரன் எப்படா தூங்குவான், இவன் ஃபோனை ஆராயலாம், பர்ஸில் காசெல்லாம் ஆட்டையை போடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
அண்ணா அந்த ட்ரெஸ் காட்டுங்க. ஆ அதான் அதான் அதான்.
ஓ, கனவுல கூட சாப்பிங்க.
ம் ம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
12,000மா? ஆ பரவாயில்ல, எடுத்து காட்டுங்க. நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
ஏ என்ன உன் தங்கச்சியோட ட்ரெஸ் போட்டிருக்க?
ஆ அப்பயாவது என்னைய பாப்பந்தான்.
உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒரு கேள்வி.
கேளுங்க.
நீங்கள் வளர்க்குற பீக்காக்கு உங்கள் வீட்டில் குட்டி போடாமல் உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் போய் குட்டி போடுது. இப்போ அந்த குட்டி உங்களுக்கு சொந்தமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொந்தமா?
எங்களுக்கு தான் சொந்தமாவும்.
எங்களுக்கு தான் சொந்தமாகும்.
தப்பு
ஏன் எங்களுக்கு தான் சொந்தமாகும். நாங்கள் தானே வளர்க்குறோம். எங்க குட்டி போட்டாலும் எங்களுக்கு தான் சொந்தம்.
தப்பு. சரியான பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
No, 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 no.
ஏய், நான் எது பேசணும் ஏற்று ஏற்று நீ பேசிட்டு இருக்கிற.
யார் எதிர்த்து பேசுறா? நீ தான் பேசிக்கிட்டே இருக்கிற.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னா விடவே மாட்டேங்கிற.
எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னா மட்டும் நீங்க விடுறீங்களா?
எப்படி விட முடியும்? நான் விட முடியாது.
சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க.
அப்ப நானும் விட முடியாது.
கட்டி பிடிங்க.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற?
உள்ள போங்க, போங்க போங்க. இனிமேல் சண்டையே வராது. ஹா.
எந்த செல்ஃபி எடுக்கலாமா? மூஞ்ச உருன்னு வைக்காத, இப்படி சிரிச்ச மாதிரி வை. என் மூஞ்ச இல்லை, வா மூஞ்ச. இப்படி கையை வைக்காத, ஈன்னு பல்ல காமி.
நல்லா பாருங்க.
ஒன்றும் இல்லை பிள்ள,
அந்த பக்கம் பாருங்க,
இங்கேயும் ஒன்றும் கிடைக்கல.
இந்த பக்கம் பாருங்க.
ஒன்றுமே இல்லைங்கிறேன்.
எதுவும் கிடைக்கலையா? ரெண்டு கையும் உள்ள விட்டு பாருங்க.
ரெண்டு கையும் விட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் கிடைக்கல.
ஒண்ணுமே இல்லையா? நான் தான் சொன்னேன்ல பிள்ளை, உள்ள எந்த பாம்பும் இல்லைன்னு.
ஏம்பல, நீ எனக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தீன்னு வச்சுக்கேன், நீ வாழ்நாள் முழுக்க உக்காந்து சாப்பிட்லாம்.
அப்படியாங்க? எப்படி?
500 ரூபா கூடன்னு சொல்கிறேன்,
இந்தாங்க.
இரு வரேன். இந்த சேர் 500 ரூபா தான், இதில் நீ வாழ்நாள் முழுக்க உக்காந்து சாப்பிட்லாம்.
என்ன அக்கா மாமா, முன்ன மாதிரி இப்பெல்லாம் உங்களுக்குள்ள சண்டையே வரதில்லை போல, ஒரே ஆச்சரியமா இருக்கு.
நல்ல விஷயம் தானே, இல்லைன்னா இவ கூடலாம் மனுஷன் பேசுவானா?
நீ மனுஷனா அப்புறம் உன்கிட்ட நான் மனுஷியா பேசுவேன்.
நீ முதல்ல மனுஷன் ரெடி, அப்புறம் நான் உன்கிட்ட புருஷனா பேசுகிறேன்.
நீ முதல்ல புருஷனா நடந்துக்க, அப்புறம் நான் உன்கிட்ட பேசுவேன்.
நீ முதல்ல பொண்டாட்டி நடந்துட்டு தானே நான் உன்கிட்ட பேசுவேன்.
என்ன நான் உன்கிட்ட பொண்டாட்டியே நடக்கல சொல்லு நீ.
ஏம்பல, உனக்கு ஒரு மேஜிக் காட்டுமா?
என்ன மேஜிக்கு?
நீ 2000 ரூபா கொடுத்தீன்னா நான் 4000 தருவேன்.
4000மா? எப்படிங்க?
தரேன், முதல்ல நீ 2000 கூட.
இந்தாங்க, இதுல 2000 இருக்கு.
போன வாரம் உன்கிட்ட எவ்வளோ வாங்கியிருந்தேன்?
2000 ரூபா.
அது 2000 ரூபா, இது 2000 ரூபா, 4000 ரூபா நாளைக்கு தரேன்.
உன்னால தான் பிரச்சனையா வருது.
எது என்னாலையா? உன் வாயால் தான் எல்லா பிரச்சனையும் வருது.
உன்னால தான் பிரச்சனையா வரும்.
ஏய், என்னால வராது, எல்லா பிரச்சனையும் உன்னால தான் வரும்.
உன்னால தான், என்னால கிடையாது, உன்னால.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நான் சொல்றத சொல்லுங்க. கை நீட்டுங்க. நாங்கள்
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 புருஷன் பொண்டாட்டி
புருஷன் பொண்டாட்டி
புருஷன் பொண்டாட்டி
இருவரும்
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 கடவுளின் சாட்சியாக,
கடவுளின் சாட்சியாக,
கடவுளின் சாட்சியாக,
பஞ்சபூதங்கள் சாட்சியாக,
பஞ்சபூதங்களின் சாட்சியாக,
பஞ்சபூதங்களின் சாட்சியாக இனிமேல்
இனிமேல் எக்காரணத்தை கொண்டும்
இனிமேல் எக்காரணத்தை
எக்காரணத்தை
சண்டை போட
கொண்டும்
கொண்டும்
மாட்டோம்.
சண்டை போடுவோம்,
சண்டை போடுவோம்.
நான் சொல்றேன் சொல்லுங்க. சண்டை போட மாட்டோம்,
சண்டை போடுவோம்,
சண்டை தான் போடுவோம்.
சண்டை போட மாட்டோம்.
சண்டை போடுவோம்.
சண்டை போடுவோம். இங்க பாரு பிளான், நீ என்னென்ன சொல்லு நாங்க மாத்திக்கிறோம். ஆனா சண்டை போட மாட்டோம் சொல்லாத, நாங்க மாத்திக்க மாட்டோம்.
எச்சி எப்படியே அடிச்சிட்டு சாங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
ஏங்க.
ஒரு டீ ஒன்று போடு.
அது இல்லைங்க, எனக்கு ஒரு 2000 ரூபா பணம் வேணுங்க.
ஏசிக்கு ஃப்ரிட்ஜுக்கு இஎம்ஐ கட்டிட்டேன். அது மட்டும் இல்லை, வீட்டு வாடகை கரண்ட் பில்லு எல்லாம் கட்டிட்டேன். கையில் 10 பைசா இல்லை. இனிமேல் என்கிட்ட காசே கேட்காத.
சரிங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன்.
எது அம்மா வீட்டு போறியா?
ம்.
எத்தனை நாள் தங்கிட்டு வருவ?
ஒரு வாரம் தாங்க.
இந்தா என் ஏடிஎம் கார்டு கூட வச்சுக்க. ஒரு வாரம் என்ன, ஒரு மாதம் கூட இருந்துட்டு பொறுமையாக வா, ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த காசெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணு, கடன் வாங்கியாவது போட்டு விட்றேன். கிளம்பு கிளம்பு.